Hi friends, welcome to Natural Life Story, my channel. Friends, இது கடைசி பாகம். திரும்பவும் வேறு கதையில் சந்திக்கலாம். அதுவும் நல்லா இருக்கும். என் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்னொரு நல்ல கதையில் சந்திக்கலாம். இத்தனை நாள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து பாருங்கள். Thank you for வாட்சிங். முடிவுரை பாகம் 26. தாயின் அருகே வந்து மண்டியிட்டு கையை பற்றி தன் கன்னத்தில் வைத்து அழுத்தி கொண்டான் மகன். நான் சீராக்குவேன் என்று நான் வாக்கு கொடுத்த பிறகுதான் அவர் நிம்மதியாக இன்று இன்னமும் இறந்தார் என்று சொல்ல விரும்பாமல் நிறுத்தினார். ஒரு கணம் மௌனமாக இருந்துவிட்டு, ஆனால் நான் கல்பனாவின் தந்தையிடம் பணம் அதுவும் பெறவில்லையே அம்மா என்றான் சத்யன். ஆனால் முதலில் பணம் தர மறுத்த பேங்க் ஏஜென்ட் பிறகு ஏன் தந்தார் என்று யோசித்தாயா? உனக்கு ஒன்று என்றால் கல்பனாவின் தந்தை தானே நிற்பார் என்ற தைரியத்தில்தானே என்றவர் மேலே சொன்னார். நீ கல்பனாவை மறுப்பதற்கான காரணத்தை தேடினேன். உன் பிடிவாதத்தை அறிந்த நான் உன்னிடம் பேசி பயன் இல்லை என்பதை உணர்ந்தேன். மதுராவிடம் ஓடினேன். நீ தேர்ந்தெடுத்த பெண் ஆயிற்றே, தங்கமேதான். நான் கேட்டுக்கொண்டபடி எல்லாம் செய்தாள். ஆனால் கண்ணா, இல்லாது போய்விட்ட ஒருவருக்காக உங்கள் இருவர் வாழ்வையும் கெடுத்து விட்டேன் என்று எண்ணுகிறாயா அப்பா என்றார் வருத்தத்துடன். அதில்லை அம்மா. ஆனால் இவள் நினைவில் நான் கல்பனாவிடம் பரமுகம் காட்டியிருந்தால் அவள் பாவம் இல்லையா? பொறுப்பு என்று ஏற்ற பிறகு அதை அரைக்குறையாக செய்கிறவன் நீ இல்லை என்பது தெரிந்துதான் துணிந்தேன். அவள் குறையுடன் பேசினாள் என்று நினைக்கிறாயா என்றவர் மறுப்பாய் தானே தலையசைத்தார். எழுந்து குறுக்கும் நெடுக்குமாய் ஒரு தரம் நடந்தவன் நின்று, நீ ஏன் இதை என்னிடம் சொல்லவில்லை என்றான் மதுராவிடம் கோபத்துடன். அதற்கும் நான் தான் காரணம். உன் அப்பாவை இழந்த நிலையில் உன் வெறுப்பை என்னால் தாங்க முடியாது என்று சொல்லி மதுராவின் வாயை அடைத்து விட்டேன். இன்றும் கூட உன் பார முகத்தை என்னால் பொறுத்து கொள்ள முடியாதுதான். ஆனால் அதை விடவும் இந்த தங்கத்தின் வாழ்வு மிகவும் பெரிது. அதனால் தான் சொல்லிவிட்டேன். சட்டென தாயின் அருகே வந்து மண்டியிட்டு கையை பற்றி தன் கன்னத்தில் வைத்து அழுத்தி கொண்டான் மகன். உங்கள் அன்பு எனக்கு தெரியாத அம்மா, உங்களையாவது நானாவது வெறுப்பதாவது என்றான்.
அன்னையின் முகம் தெளிவடைந்ததும், ஆனால் கல்பனாவின் பிரிவுக்கும் பிறகு ஏனம்மா நாம் சும்மா இருந்து விட்டீர்கள்? 3 ஆண்டுகள் அம்மா என்றான் கொஞ்சம் குறையோடு. இல்லை அப்பா, முதலிலே உனக்கு தெரியாமல் மதுரைக்கு சென்று இவளை தேடினேன். ஆனால் வீட்டையும் விற்றுவிட்டு போய்விட்டதாக சொன்னார்கள் என்று மதுராவை பார்த்தார் மீனாட்சி. உண்மைதான். பெருந்தேவி அத்தையின் பேராசைக்கு பலியானவர்களில் அந்த வீடு ஒன்று. ஆம் என்று மதுரா தலையசைக்கவும் மேலே தொடர்ந்தார். ஒருவேளை 100க்கு 1% வாய்ப்பாய் மதுராவுக்கு வேறு வாழ்வு அமைந்திருக்குமோ என்ற நினைப்பில் அதிகப்படியாக விசாரிக்கவும் பயமாக இருந்தது. உன்னையும் கவனித்து பார்த்தேன். நீயும் ஏங்கிக் கொண்டு இருப்பதாக தெரியவில்லை. நீதான் மனதை மறைப்பதில் சரியான கல்லூலி மங்கனாச்சு ஆயிற்றே என்றார் திட்டுவது போல பெருமை திணிக்க. பின்னே தேவதாஸ் மாதிரி புட்டியும் குழலுமாக அலைய வேண்டுமா? புன்னகையை மதுரா அடக்க முயற்சிப்பதைக் கண்டு என்ன சிரிப்பு? என்றான் அதட்டலாக அவன். ஜீப்பாவும் புட்டியுமாக என்றவள் சிரித்தபடியே மீனாட்சியின் தோளில் முகத்தை சாய்ந்து கொண்டாள். பார்வை கனிவுற தானும் முறுவலித்தான் சத்யன். உடனே தாயிடம், திடீரென்று நீங்கள் எப்படியம்மா வந்தீர்கள்? திட்டமிட்டபடி நீங்கள் இப்பொழுது ஜப்பானில் எரிமலைகளையல்லவா சுற்றி பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று விசாரித்தான். நல்ல வேளையாக வந்ததால்தான் இங்கே எரிமலையை அணைக்க முடிந்து விட்டது. எப்படி அடித்து விட்டாய்? என்று மதுராவின் கன்னத்தை மெல்ல வருடினார். ஒரு கணம் முகம் மாறிய மகன் மீண்டும் வினாவினான். ஓவர்சீஸ் கால் போட்டு முந்தாநாள் நித்யா என்னுடன் பேசினாள். நித்யா? அவளுக்கு என்ன தெரியும்? என்றான் சத்யன் திகைப்புற்று. அவன் பார்வை கேள்வியுடன் மதுராவை நோக்குவதை கவனியாதவர் போல, ஏதோ தெரிந்ததால்தானே டெலிபோன் செய்திருக்கிறாள் என்றார் பொதுப்படையாக. தன்னை காட்டிக் கொள்ளாமல் மீனாட்சி பேசுவது மதுராவுக்கு மிகவும் இதமாக இருந்தது. ஆனால் அவளுக்கும் வியப்புதானே. நான் உங்கள் முகவரி வேண்டுமென்று அன்று கேட்டேன். ஆனால் இவ்வளவுக்கு நித்யா செயல்படக் கூடும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதை தீவிரமாக எடுத்துக் கொள்ளக்கூடும் என்று கூட நான் நினைக்கவில்லை என்றாள். மீனாட்சியும் வெளிப்படையாக பேசலானார். எல்லாம் இந்த சிவக்குட்டி தொடங்கி வைத்தது. அவனுக்கு பெண்களை அதிகம் பிடிக்காது. ஆயா, நான், நித்யா என்று பொறுக்கி எடுத்தது போல சிலரிடம் தான் ஒட்டுதலாக இருப்பான். உன்னை அவனுக்கு பிடித்திருந்தது என்பதே நித்யாவிடம் ஒரு குறுகுறுப்பை உண்டாக்கி இருக்கிறது.
பார்த்ததும் உன் அழகு, படிப்பு, வேலை, சம்பளம் எல்லாமாக சந்தேகத்தை கிளப்பி விட்டு விட்டன. உன் மேல் ஒரு கவனம் வைத்து கொள்ளும்படி தாமரை ஏவி இருக்கிறாள். அன்று நீச்சல் குளத்தில் நீங்கள் இருவரும் நடந்து கொண்ட விதத்தில் அவனும் நித்யாவும் எழுதி வரவழைத்திருக்கின்றனர். அன்று நீ என் முகவரி கேட்டபோது நம்பிக்கை இழந்து ரொம்பவும் நொந்திருப்பது போல தோன்றியதாம். அதனால்தான் அவசரமாக எனக்கு கால் போட்டிருக்கிறாள். அவர் சொல்ல சொல்ல மதுராவின் விழிகள் வியப்பால் விரிந்து வட்டமாயின. நித்யா ஓர் அழகான பெண், கெட்டிக்காரி, இனிய குணம், கலகலப்பாக பழகிறவள் என்று மட்டும்தான் நினைத்திருந்தாள். இவ்வளவு புத்திசாலித்தனமாய் திட்டமிட்டு திட்டம் போட்டு வேலை செய்திருக்கிறாளே. சரியான அதிக பிரசங்கி. இனி ஒரு தரம் என் விஷயத்தில் தலையிடட்டும், சொல்கிறேன் என்றும் கூறிவிட்டு சிரிக்கவும் செய்தான் சத்யன். பாவம், அவள் அங்கே ஆவலோடு காத்து கொண்டு இருப்பாள். நான் போய் எல்லாம் சுபம் என்று சொல்லிவிடுகிறேன். நீங்கள் இருவருமாய் திருமண தேதியெல்லாம் கொஞ்சம் சீக்கிரத்துக்குள் இருக்கும்படியாகவே முடிவு பண்ணுங்கள் என்று எழுந்தாள் மீனாட்சி. சட்டென மதுராவின் முகம் சிவப்பதை பார்த்து சிரித்துவிட்டு வெளியேறினார். மதுராவின் முகத்தை பார்த்த சத்யன் சிரிப்பு மறைந்தது. மது என்று கைகளை விரித்தான். அணைப்புக்குள் அடங்கியவளின் கன்னத்தை மிருதுவாக வருடி வலிக்கிறதா என்றான் வருத்தத்துடன். அவன் கையை பற்றி இதழ்களால் ஒற்றிவிட்டு அவன் மார்பில் முகம் புதைத்து கொண்டாள் மதுரா. விஷயம் வெளியானதும் வேலை விட்டு சென்ற அபிதா தவிர எல்லோருக்கும் ஒரே சந்தோஷம். திருமணம் ஆன பின் முதல் இரவை தன் அறையிலே பிடிவாதமாக வைத்து கொண்டான் சத்யன். கேலியும் சிரிப்புமாக மதுராவை அறைக்குள் விட்டு விட்டு நித்யா சென்றாள். சோபாவில் அமர்ந்திருந்த அவன் இங்கே வா என்றான் அமைதியாக. லேசான வியப்புடன் பேசாமல் அவன் சொன்னபடி செய்தாள் மதுரா. எழுந்து அவளை கைகளில் ஏந்தியபடி மீண்டும் சோபாவிலே அமர்ந்தான் சத்யன். புரிந்து கொண்டு அன்று போலவே அவன் தோளில் முகம் புதைத்தாள் மதுராவும். சற்று நேரம் அப்படியே இருந்துவிட்டு அவள் முகத்தை நிமிர்த்தி குனிந்தான் அவன். விழிகளில் குறும்பு மின்ன அன்று போலவே முகத்தை திருப்பிக் கொண்டு விலகத் தொடங்கினாள் அவள். அவளது விளையாட்டை புரிந்து கொண்ட அவன் கண்கள் பளபளக்க உதை கேட்கிறதா என்று மிரட்டிவிட்டு அவளை இறுக பற்றி அழுத்த முத்தமிட்டான். கதை முடிந்தது. முடிவுரை இந்த கதை ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் வேறு கதை போடுறேன், அதுவும் இதே மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி அந்த கதையும் நல்லா இருக்கும். தொடர்ந்து என் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னொரு கதையில், வேறு கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். எல்லா கதையும் பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. N voice சரியாக வரவில்லை என்றாலும் நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நல்லா வாய்ஸ் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.